பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய்
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்கள், 9ஆம் வசனமும் சேர்த்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. ஆபத்து நாளில் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பாராக அப்படி ஒரு ஜெபமாக ஏறெடுக்கிறார் இவர். யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. ஆபத்து நாளில் ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் யார் தான்? நம்முடைய கர்த்தர் தான். யாக்கோபின் தேவனுடைய நாமம் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அவருடைய நாமம் மாத்திரமே உயர்ந்தது, அது நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக என்ன செய்து இருக்கு. பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக, ஆதரிப்பாராக. மூணாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா சர்வாங்க தகனபலியை பிரியமாக ஏற்றுக்கொள்வாராக. நாலாம் வசனம் பார்த்தீங்கன்னா அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக. அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா உமது வேண்டுதல்களெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. கடைசி வசனத்தை பார்த்தா கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுற ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. பார்த்தீங்களா? அவ்வளவுமே ஜெபமாக ஏறெடுத்துற அடைக்கலமாவதாக, கேட்பாராக, ஆதரிப்பாராக, ஏற்றுக்கொள்வாராக, நிறைவேற்றுவாராக, நிறைவேற்றுவாராக, செவி கொடுப்பாராக அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபமாக ஏறெடுத்திருக்கிறார். ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் அவர் அவ்வளவே என்ன செய்தார், இதே மாதிரி பெற்றுக்கொண்டார். ஆபத்து நாளில் நம்ம யாரை கூப்பிட்டாலும் உதவி செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவே உதவி செய்கிறவர். கர்த்தரே நமக்கு உதவி செய்கிறவர். கர்த்தரே நமக்கு பலன். அவர் எப்படி நம்ம ஆதரிப்பு, எப்படி நம்ம உதவி செய்வாராம்? பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து நம்மை ஆதரிப்பாராம். நம்முடைய தகன பலியெல்லாம் அவர் பிரியமாக ஏற்றுக்கொள்ளுவாராம். அவர் நம்முடைய மன விருப்பத்தின்படி நமக்கு தந்தருளி நமது ஆலோசனைகள் நிறைவேற்றுவாராக. நம்ம ஜெபத்தில் என்ன கேட்குறோமோ மன விருப்பத்தோடு அதையெல்லாம் தந்து நம்முடைய ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவாராக. இந்த வசனத்தை எப்பவுமே எப்படின்னா அந்த இதில் கூட அந்த வசனத்தை என்ன செய்வாங்க, வாக்குத்தத்தமாக வச்சுருப்பாங்க. அதை எடுக்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தெல்லாம் தந்தள்ளி நமது ஆலோசனையெல்லாம் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் நமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. நம்முடைய வேண்டுதல்களை மன விருப்பத்தை கேட்காரு, நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுதாரு, விருப்பத்தை நிறைவேற்றுதாரு. இப்படி பார்த்தீங்களா? ஆண்டவர் அதிசயமான ஆண்டவர். 20ஆம் சங்கீதம் ஒரு நல்ல ஒரு 9 வசனங்கள் தான் இருக்குது. ஆனாலும் ஒரு அருமையான சங்கீதம். கடைசியில் சொல்லுவார், கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளில் ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக.
நாங்கள் கூப்பிடும்போது ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. ராஜானா இயேசு கிறிஸ்து ராஜா, கர்த்தராகிய ராஜா, கர்த்தராகிய தேவன் எங்களுக்கு செவி கொடுப்பாராக அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஜெபத்தோடு அந்த பாட்டை என்ன செய்வார், எழுதுவார். அவருடைய வாழ்க்கையில் ஆபத்து நேரிடுற சமயங்களெல்லாம் ஆண்டவர் உதவி செஞ்சார். கோலியாத்தை எதிர்த்து வரும்போது உதவி செஞ்சார். சவுல் எதிர்த்து வரும்போது உதவி செஞ்சார். அப்சலோம் எதிர்த்து வரும்போது உதவி செஞ்சார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். தாவீதோட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால் தாவீதோட கர்த்தர் இருக்க காரணம், அவருடைய வேண்டுதல்களாக நிறைவேற்ற காரணம், அவர் ஆபத்து நேரத்தில் அவருக்கு உதவி செய்ய காரணம், அவர் என்ன காரணத்தினால அவர் அப்படி செய்தார்னா, அவருடைய விருப்பத்தின்படி நடந்தவர் தான் தாவீது. கர்த்தருடைய அபிஷேகம் அவர் மேலே இருந்துச்சு. அவருடைய அபிஷேகம் அவர் மேலே இருந்ததுனால அவர் வந்து கர்த்தருக்கு பிரியமானவராக என்ன இருந்தார். காரணம் என்னென்னா, ஆதி சின்ன பிள்ளையிலேருந்தே அவர் ஆண்டவரை தன்னுடைய சொந்தமாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமானது என்னதோ அதை செய்துக்கிட்டு இருந்தார். ஆடுகளை மேய்க்கும் போதும் சரி, அவர் கோலியாத்தை எதிர்க்கும் போதும் சரி, கர்த்தருக்காக வைராக்கியமாக அவர் இருந்தார். அதனால தான் கர்த்தர் சொல்வார், தாவீதை எனக்கு பிரியமானவன் அப்படிம்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா துதிச்சுக்கிட்டே இருப்பார், எந்த சூழ்நிலையும் துதிச்சுக்கிட்டே இருப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா பகைவர்களை கூட நேசிப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் உதவி செய்வார். அவர் கூட்டத்தில் உள்ளவங்களாம் யார்? முறுமுறுக்கிறவர்கள், சப்பனிகள், குருடர்கள், இப்படிப்பட்டவங்க தான் அவருடைய குரூப்பில் இருக்காங்க. நம்மளாம் என்ன செய்வோம், நமக்கு ஒரு குரூப் ரெடி பண்ணோம்னா நல்லா இருக்கவங்கள பார்த்தோன்னா ரெடி பண்ணுவோம். ஆனால் அவர் வந்து அவருடைய குரூப் இதுதான். அதனால் யாருக்கும் உதவி மன்னிப்பார், பகைவர்களை கூட மன்னிப்பார், யாருக்கும் உதவி செய்வார். இத்தகைய பண்புகள் அவர்கிட்ட நிறைஞ்சு இருந்தனால தான் தாவீது வந்து ஆண்டவருக்கு பிரியமானவர் என்று அழைக்கப்பட்டார். ஆபத்து நாளிலே அவருடைய ஜெபத்தை அவர் கேட்டார், அவர் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றினார், அவர் மன விருப்பத்தை நிறைவேற்றினார், அவருக்கு பரிசுத்த ஸ்தலத்தின் ஒத்தாசை அனுப்பினார், சீயோனிலிருந்து ஆதரித்தார், எல்லாம் அவருடைய பெரிய தகன பலிகள்லாம் பிரியமாக ஏற்றுக்கொண்டார். அப்போ வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றினார், அவருடைய கூப்பிடுறனால அவருக்கு செவி கொடுத்தாரு. இவ்வளோ எண்ணத்தினால நடந்துன்னா தாவீதினுடைய குணங்கள், அவருடைய குணங்கள் கர்த்தருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் துதிப்பார், எந்த சூழ்நிலையும் துதிப்பார். துதியினால தான் அவர் நிறைய காரியங்களை பெற்றுக்கொண்டார். துதியினால எப்படி எரிகோ கோட்டை விழுந்தது, அது போல் நம்முடைய வாழ்க்கையில் தாவீதை போல துதிக்கிறவராக, ஆண்டவருக்கு பிரியமானவனாக நம்ம காணப்படும் போது நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றி, நம்முடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றி, நமக்கு ஒத்தாசை அனுப்பி நம்மை ஆதரித்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாரே. ஆமென். ஆபத்து நேரம் கூப்பிடும் எனக்கு என்றும் பதிலுண்டு, என்னோடு இருந்து விடுதலை கொடுத்து என்னை உயர்த்துவார். என்னோடு இருந்து விடுதலை கொடுத்து என்னை உயர்த்துவார். அல்லேலூயா. உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்தில் ஆண்டவரே, தாவீதுக்கு கொடுத்த அதே கிருபைகளை நித்திய உடன்படிக்கை உங்களுக்கு தருவேன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி நீர் வழி நடத்தி எங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி ஆபத்து நாள் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு நாங்கள் உம்மை துதி